Match
டாப்பா எங்கடா?
Okay.
ஜாயின் பண்ணி டாப்பே
டாப்பா
டாப் தான்டா, டாப் வர்றவன் தான்டா பிளேயரு, கீழே போறவன்லாம் பாட்டுடா.
போவா. டாப் டாப் தான், டாப் டாப் தான், top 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 top.
ஏ வாடா, டேய் டேய்,
பேசணும் மாசா காப்பாத்துறேனா சொல்ல மாட்டேங்கிறேன்.
I got supplies.
எங்க பேசுன?
இங்கதான் இருக்கேன். காப்பாத்தான் டெவில்
ஆ, நீ எங்கடா இருக்கிற?
இல்ல அவ்வளவுதான்.
அப்ப வாடா வாடான்னு கத்துன
சும்மா கத்துவேன்டா.
எடுத்த நாய ஒரு கில்லு கிடைச்சிச்சு.
என்ன ப்ரோ பண்றது? ஐயா
நான் முன்னாடி போறேன்டா. இருக்கு உட்கார் உட்கார்.
போ போ போ, நேரா போ, நேரா போ. அந்த லெஃப்ட்ல கார் போகுது, லெஃப்ட்ல கார் போகுது.
வரான்.
அவனை இவன் அடிக்கிறான்டா.
இவன் வேணாம் வேணாம் வேணாம்,
டேய் டேய், என்ன
ரைட்டு
இறக்கி இறக்கி.
அடிக்கிறான்டா.
போ, ரைட்டு போ, ரைட்டு போ. இதை கல்லாட்டு இருக்கணும் நிப்பாட்டு.
ஏ ரிஜில் ஆள் இருக்கான், ரிஜில ரிஜில் அடி.
லெஃப்ட் கல்லு, லெஃப்ட் கல்லு.
கார் ஓடிடுச்சா?
ரைட்டு போகலன்னா
அடிக்க போறியா? சரி போ.
லெஃப்ட் கல்ல தான் அடிச்சாங்க.
கீழே இறக்கி கொண்டு போ. அடிக்கிறான் பாரா. ஏய், இங்க ரைட்ல நாக்குடா.
இவன் அந்த காரு.
கீழே கீழே
நான் மார்க் பண்றேன் பாரு. இங்க இந்த கல்லுல ஒரு ஆள் இருக்கான்.
ஏ கல்லாண்டா, பின்னாடி கல்லாண்டா.
Enemies ahead.
போ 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 போ.
ரெண்டு கல்லு, ரெண்டு பேரும் கொண்டு வா, ரெண்டு பேரும் கொண்டு வா.
ரெண்டு பேரும் நிப்பாட்டுறதா நிப்பாட்டுற, நிப்பாட்டுறதா
யா
ஆ போலாம், மறுபடியும் போலாம்.
நிப்பாட்டுற, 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 நிப்பாட்டுற.
இல்ல இறங்கு.
ஏன் நான் வருவேன்.
நான் மேலே ஏத்தி நிறுத்துறேன். டேய் ஜான்ஸ்ல போலா.
அப்படின்னு அடிப்பான்டா. டேய்
ஐயோ, நான் தான் இறங்குங்கிறல்ல, அந்த மேலே ஏறி நிக்க பாக்குற ஸ்னைப் பண்றதுக்கு.
அதுதான் பிளான் பண்ணு.
அது ஏன்டா அங்க ஸ்னைப் பண்ண போற? அதுக்கு வண்டி எடுத்து போக வேண்டியதுதானே.
ஆ இப்ப போலாம் வா.
எப்படி வண்டி மேல இருக்கு. வா வா வா,
இங்கதான் இறங்கு.
Watch out.
போலாம் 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 போலாம்.
போடா முன்னாடி வந்துட்டானாடா, முன்னாடி வந்துட்டானாடா.
போ போ, மேல கல்லுக்கு போ, மேல் கல்லுக்கு போ.
பின்னாடி போ டெவல, பின்னாடி போ. இந்த கல்லா
ஏன் முன்னாடி வந்துட்டான்னு மார்க் காமிக்கிறேன்.
ஆ இங்கதான் இங்கதான்.
நீ என்னடா அங்கே போறீங்க?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க மறந்துட்டு பாரு.
ஆமாண்டா.
டேய்
Help! Watch out.
போடனா அவ்வளவுதான். ராக்கி காப்பாத்தணும்.
நீ அந்த நாக்கடா
Marked a location. Excellent work.
வண்டி எடுத்து தான்டா போய் ராக்கி காப்பாத்தணும். போயிட்டியா?
போயிட்டேன், நான் போயிட்டேன் போயிட்டேன்.
யாரா திடீர்னு எங்கேருந்துடா எத்தனை பேர் வந்தானுங்க?
8 பேர் நான் நம்பல. ஒருத்தனாக்கு ஒருத்தன் டேய் 4 பேத்துல ஒருத்தன் கன்ஃபார்ம் காலிடா.
இந்த லெஃப்ட் சுத்துறான் பாரு அஜீஸ்.
இல்ல
லெஃப்ட் காம்பவுண்ட் போயிட்டான். லெஃப்ட்
ரெண்டு
லெஃப்ட் சுத்துற
காம்பவுண்ட்
பேர் இருக்கானடா லெஃப்ட் காம்பவுண்ட்ல.
ஒருத்தங்கிறான். அப்ப ராக்கி ரைட்ல அந்த வீட்டு மேல இருக்கிற ஒரே ஒரு பீஸ்டா.
ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இருக்காங்க. நாக்காவா
டெவிலி
லெஃப்ட்ல ஒருத்தனா ரெண்டு பேரடா?
முன்னத்து இருக்க, முன்னத்து இருக்க, அந்த கல்லு பின்னாடி இருக்கு பாரு, அது பின்னாடி தான் இருக்கான்.
ஒருத்தன் நாக் பண்ணிடா.
ஒரு நாக்குடா.
போனா போ.
நான் சுத்துறேன், எனக்கு ஒரு மார்க்.
இங்க இருக்கான்டா 90s.
Compound தான்டா.
மலைக்கு மேல போனா அடிக்க முடியல,
Enemy in front.
அழகா அடிக்கலாம்.
அடே பத்தலையா அவன்?
பத்தலையா? ஆ ஓடுறான் ஓடுறான்.
கொஞ்சம் இது மட்டும் பண்ண மலைக்கு மாடி போறான்.
அந்த ஸ்மோக் உள்ள போயிட்டான்.
அவன் காம்பவுண்ட் மட்டும் தான்டா பீஸுங்க.
Watch out!
அவனே நாக் பண்ணிட்டா 90s.
நான் பண்ணல, ராக்கி தான் பண்ணான். நாக்கு ஒருத்தன்
ராக்கி இங்க பண்ணாடா. டேய் முன்னாடி ஒருத்தன் இருக்கான்டா.
டீம் காலின்னு நினைக்கிறேன். எஸ் காலி.
வேணும்டா.
காசு கொடு, புல்லட் வாங்கிடுறேன். 5 பாயிண்ட் தான், 30 தான் இருக்கு.
என்ன படம் சொல்லு.
5 பாயிண்ட்ரா 30 தான்டா இருக்கு.
ஆ போதுமா?
60ல பத்தாயிரம் டேய், மெயின் கண்ணு அதான்டா.
இந்தா 120 போதுமா?
ம்
போலாம்.
I got supplies.
Car car
Car car.
ரைட்ல இந்த பெட்ரோல் கண்ணாடு வெடிக்க வைப்பான்.
யாரு ஃபிளார் கீழ அடிச்சா?
திரும்பண்டா பழக்க தோசைல இந்த கண்ணு எடுத்து அடிக்கிற ஞாபகத்துல அதை எடுத்து அடிச்சுட்டான்டா.
நாரப்பையில கஷ்டப்பட்டு காசு வாங்கி எதுவும் வாங்காம உனக்கு சிக்ஸஸ்லாம் வாங்காம கொடுத்தா நாய்.
ஆனா அது என்ன ஆகி போச்சுன்னா அந்த இந்த கண்ணு ஞாபகத்துல எடுத்து சுட்டு ஜன்னல் மேல ஏறி அடிக்கலான்ட்டு. ஏய் இது வேற கரும சாவடிக்கண்டா அந்த ஜோன் உள்ள மாலிகளே அடிக்க ஆரம்பிச்சான். ஸ்மோக்கு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுங்கடா உள்ள வந்தா. ஏய் செம்மடா.
ஒருத்த நாக்கு. ரெண்டு பேர் தான் நம்ம வரீங்களா? ஒரே ஒருத்தர் லாக்கு.
கன்ஃபார்மா? ரெண்டு பேர் தானா?
ஆமா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஏ 3 பேர்ரா.
தான் 3 பேரு கை வைங்க.
டீம் காலில நீ ஒருத்தன் கைவி.
தெரியல தெரியல.
Okay.
இல்லை முடிஞ்சது முடிஞ்சு. Team eliminate, team eliminate.
காலி தான், காலி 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 டீம் காலி, டீம் காலி. 4 பேர் அடி.
4 பேரா? 3 பேர் இல்லை.
டேய் டேய் டேய்
Thank you.
ஏடா
சிக்ஸஸ்லாம் வாங்காம ஒரு நாயிட்ட கொடுத்தேன்டா. பிளேயர் கீழே அடிச்சுக்கான்டா.
அங்கிள் அங்கிள் இந்த கண்ணு ஞாபகத்துல ஷார்ட் கட் வச்சிருக்கேன் அந்த கண்ணுக்கு. அது click பண்ணி அடிச்சு அதுல போயிடுச்சு.
Thank you.
அடிச்சு அதில் போயிடுச்சு.
நான் இவனுக்கு வச்சிருக்கால வாங்கிடலாம் இன்னொன்னு.
டேய் வேணாம்டா.
எவ்வளவு இது மட்டும் சொல்ல டெவல.
என்கிட்ட ஒன்று ஒரு டோக்கன் இருக்குன்னா அவன்கிட்ட ஒன்றும் இல்லை.
அவன் எதுக்கு போட்டு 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 இருக்குல்ல அந்த பொட்டி.
அவனுக்கு பிச்சைக்காரனா இருக்கானுங்க. அவனுக்கிட்ட என்ன இருக்கு?
Rusikaran YT hi.
இவன் தான் கிரேட் கன்ல வச்சிருக்கானடா.
Connection net point bro. வா ப்ரோ, வா ப்ரோ.
எக்ஸ்ட்ரா வச்சிருக்கான் டப்லெட்.
கிரேட் கண்ணா என்ன கண்ணா வச்சிருக்கானு?
இதே மாதிரி இப்பதான்
வாப்பலாம் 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 வாப்பலாம்.
எம் கேக்குது.
அவ்வளோதான் நல்லா. Game close.
அவ்வளவுதான். கேம் க்ளோஸா? டேய் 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 வண்டி போயிட்டே இருக்குடா.
Game close.
நிக்கி நீ போற ஸ்பீட் இன்னும் அப்பா.
நின்றுச்சு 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 பாரு, நின்றுச்சு.
ஸ்மோக் போடுடா, ஸ்மோக் போடுங்கடா, ஏதாவது போடு.
நான் போட்டு வைக்கிறேன். ஆனா ஜூஸ் 16 செகண்ட்ல நீ வரணும் ஜூஸ்.
ஏ ஆள் இருக்கான்டா, நைட்டிஸ் மேலே ஆள் இருக்கான்டா.
ஏடா டேய், ஏன்டா எனக்கு சரி ஆகுது.
நீ 1 HP
14 second juice நீ வரணும் ஜூஸ்.
காரை முட்டியாவது கூட்டி போடா, நாக் பண்ணி தூக்கி வச்சுட்டு கொண்டு போங்கடா.
முட்டிட்டடா முட்டிட்டடா முட்டிட்டடா.
இல்ல எங்க பக்கத்துல ஆளு காரே வந்து முட்டிருச்சுங்க.
ஏறா காரை வெடிக்க வேற கார் ராக்கி கார்ல.
ஏன்னா உன்னை அடிக்கிறேன் அடிச்சிடறேன் நான்.
அவனை அடி, நான் அதை வச்சு இடிக்க பாக்குறேன். வீட்டு மாறினாலும் எப்படி இவனை இழுக்கிறது?
இந்த நூப்பு எங்கடா போனான்?
44 செகண்ட் ஜூஸ் நீ உள்ள வர்றதுக்கு.
அப்ப வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, நான் வரேன்.
அது ஜோன் வந்து எங்க எப்படி இந்த கருமத்தை நான் இது பண்றதே தெரியல.
இப்படிதான்டா அந்த கருமா.
முட்டுனா அவுட்டர் ஜோன் போயிரும்டா.
காருக்குள்ள வச்சிட்டியா?
ஆ
நாக் பண்ணி காருக்குள்ள வச்சிட்டியா?
நாக் பண்ணிலாம் காருக்குள்ள. ஆமா அது நல்ல ஐடியால
ஏன் நாக் பண்ணி காருக்குள்ள வச்சேன்னா நான் வந்தா மட்டும்தான் இறங்க முடியும், உங்களால இறக்க முடியாது.
இல்லாம அது இல்லாம ஒரு நிமிஷம் இருக்குடா. நீ வா டக்குன்னு வா, நீ தான் வந்தாலும்.
வார
ஆனா வண்டியை திருப்பி விட்டுனா அவுட்டர் ஜோன் போயிடும்.
அவுட் கூடாதுடா.
I need consumables.
நீங்க Last வரைக்கும் பாருடா, 30 செகண்ட் இருக்குல்ல பாரு. அது இல்லைன்னா வெடிக்க வச்சு காரை தூக்கி போட்டு இல்லைன்னா வந்துடுறேன்.
காரு அதே பண்ணிடலாம் வா. காரை வெடிக்க வச்சு உள்ள தூக்கிட்டு போயிடலாம். வந்துருவியா?
கார் அடிக்க ஸ்கூல்ல தூக்கி வந்துடும் வந்துடும்.
ரிப்போர்ட் ஆக மட்டும் பாத்துக்கடா.
அது எனக்கு தெரியாது. அதானே அதாவது
சூப்பர்டா. இரு இரு இரு, இன்னும் 56 செகண்ட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. கடைசி டைம்ல இழுத்துட்டு போய்க்கலாம். ஸ்மோக் மட்டும் போட்டு வைங்க. வெயிட். கார் புகஞ்சிருச்சு. ஏ டீம்மேட் இருந்தா வெடிக்க வைக்க முடியாதுல்ல. கருமண்டா நான் ஒரு இருக்கேன்டா.
ஏ ஜோனுக்கு போனான்டா. ஆப்லைடு வந்துடுடா ஜூஸு.
நேடு போண்டா ராக்கி. நீ டேமேஜ் ஆகணும் நானும் டேமேஜ் ஆகணும். ஜோனு ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. எப்படா நாக் பண்றது? நான் நாக்கு பண்ண முடியாதா? வாய்ப்புல ஜஸ்ட் இன்னமா
மொத்தம் ப்ளூலே செத்து போயிட்டான்.
காரை திருப்பியா விடுடா.
வர
ஆ ஓடிடுது.
ஏ அது எமுலேட்டர் லோட் ஆகுது ரொம்ப லேட் ஆகும்டா.
இப்போ பாக்குறேன்.
ஏ நம்ம போன மேட்ச் இருந்தால அந்த வீடு ஜோன் தான்டா, வந்துருங்கடா.
ஐயோ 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 ஐயோ.
Marked a vehicle.
ஆனா ஜூஸ் திருப்பி விடாம இருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப ஜூஸ். செத்துட்டா பேச அவுட்டர் சோன் போயிருச்சு.
ஆட்டோ சவுண்ட் பிடிச்சா
நான் திருப்பி விடாம இருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப.
போன மேட்ச் இருந்தால அந்த வீடு ஜோன்டா. 3 சொல்ல ஆள் இருக்கான், வந்துரு.
வாடஸ் போறேன். இங்கே எப்பா தெரியாம ஜூஸ்.
வந்துட்டேன்.
வந்துட்டு ஆனால் அவுட்டர் சோன் போயிட்டேன். திருப்பி விடாம இருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப. திருப்பி ஹீல் பண்ணியாச்சும் உள்ள கொண்டு இருப்பான். செத்தரா டெவில் உடனே தானே உள்ள
ஆ இல்லை நாக்கானவன்டா. 93 சொல்ல அடிக்கிறான். நாக்கு தானா? ராக்கி பையா இங்கே வந்துட்டானா?
வந்துட்டான்.
இவ்வளோ வந்துடுறானடா உசரா.
அது என்ன கருமத்தை என்ன கீழே போறாங்க. எப்படி திருப்பி விடாம இருந்தா கூட தலைவன் தப்பிச்சிருப்பாங்க.
ஏ பக்கத்தில் ஆள் இருக்கான் போலடா ராக்கி, பார்த்துரு.
நம்ம மிக்சர் சாப்பிடலாம். காலியா போச்சுடா. முறுக்கு காலியா போச்சு, எல்லாம் காலியா போச்சு.
1 2 3 4.
ஆமாம் ப்ரோ, மொபைல் பிளேயர் தான் ப்ரோ. ராக்கி ப்ரோ
இப்போ நீங்க இருக்கிற இடத்துல கார் நின்றுச்சா?
இல்லை இல்லை, கார் வந்து அங்கே இருந்துச்சு.
அர்ஜுன் போவோம்.
மில்ட் ஆகுதுல்ல. இங்கே இருந்தா பிரச்சனை இல்லையா? ஹீல் பண்ணிட்டு பேச வண்டி நானே வாங்கிட்டேன். ஏ முன்னாடி 3 ஸ்டோரி ஜோன் தானே. இந்த கண்ணு வேற இல்லை, யாரும் யோசிக்கிறது. மேலே அவன்ட்டு அந்த கண்ணு இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன்.
ஸ்மோக்கர் இருக்கும்டா எங்கடா பாரு.
இதான் வந்துட்டு
ஏ 5 metre அப்பாடா ஜோன்டா அது.
Come on guys, 500 like reach பண்ணுங்க.
என்ன ஜோன்டா?
1000 லைக் ரீச் ஆயிடுச்சுன்னா ஒரு குறும்படம் ரிலீஸ் ஆகுறேன், உடனே ரிலீஸ்
இந்த வீடு ஜோன் தான். வீடு ஜோன் தான்.
ஆமாம் முன்னாடி இதில் ஜோன், நான் இருக்கிற ஜோன், ஸ்குவாடர்ஸில் ஜோன்டா.
ஆகுறேன்.
ஏன்டா குதிக்க தாண்டா செஞ்சேன், என்னடா செஞ்சேன் அப்படின்னு இந்த
இவன் ஏன்டா வச்சுட்டு வச்சுட்டு போறான் ஆளாக்கி.
இவன் என்னடா
தெரியல. என்ன பண்றாங்க தெரியல. நூபு பையங்களா என்னடா பண்றீங்களா நூபு?
பாவம்டா இவன்.
I need consumables.
வச்சுட்டு வச்சுட்டு போயிடுறா. ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் இல்லடா, இந்த ஒன்னே தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
என்கிட்ட இருக்குடா. 3 வச்சிருக்க கொண்டு தரேன்.
I got supplies.
இவன் பணக்காரன் ஆயிடுவானே.
ஃபஸ்ட் எய்ட் வாங்குது அடிக்கிட்டு வரான்டா ஒருத்தன்.
இந்த ஃபர்ஸ்ட் இதை கழுவி வரும். காய்ஸ், நாளைக்கு வந்து எந்தவித ஒர்க்கும் எனக்கு இல்லை என்றால், இப்போ வரைக்கும் நாளைக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. அப்படி இல்லை என்றால் நாளைக்கு ஃபுல் டே லைவ் காலைல 10 மணிக்கு ஆரம்பிப்பேன். ஓகேங்களா? வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
தீபாவளி கழுவுற மேல அது வைக்கிறேன்.
பீஸோட ஆளா 90s. ஆனால் ஜோன் இல்லை.
ஐயோ திருட்டுத்தனமான எப்படா நேடி கரெக்டா இப்படி நிக்கிற?
தூக்கலாமாடா? வரலாமா?
ஆஹா கஷ்டம் தான். ட்ரை பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான். இல்லை முடிஞ்சு ஆல்ட்டா போட்டான்.
ஆல்ட்டா போட்டான் போல.
டீம்ல ஒருத்தன் நாக்கு.
ஏங்க அப்பா 10 கிலோடா இருந்துச்சு.
1v3 பண்ணலாம் நம்ம டீம்ல.
மாஸ் பண்ணலாம், காட்டு போச்சு.
ராக்கி
நாளைக்கு கெத்து காட்டலாம். நாளைக்கு 10 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ நேடு போட்டு
நைட்டு 10 மணி வரைக்கும் 12 ஹவர்ஸ் பப்ஜி லைவ்.
இந்த நோபு வச்சுட்டு வச்சுட்டு போறான்டா, இன்னும் பண்றான்டா அவன்.
ஏன்டா இப்படி ரெண்டர் ஆகுது கருமமா? ஸ்பெக்டேட் தானடா பண்றேன்.
என்னோட அப்படிதான்.
இந்த வித ஆப் ஓப்பன் ஆகுது, இது ஓடுதான்னு பார்த்து வரேன். ஏன்டா கரெக்டா தான் இருக்கு, ஏன்டா சாவடிக்கிற?
முன்னாடி வீட்லயே ஆள்டாடப்பா.
அந்த பெட்ரோல் பங்க்ல பாரு டேய், அங்கேயே ஆளு லெஃப்ட்ல அடிக்க மாட்டேன்.
முன்னாடி வீட்டில் ஆள் பெட்ரோல் பங்க் முன்னாடி வீட்டிலே ஆள்டா 90s.
முன்னாடி ஜோன் இல்லை,
முன்னாடி இருக்க வீடுடா.
வரேன் வரேன் வரேன். நான் ஜோன் கிடையாது. நம்ம ராக்கி அவருக்கு ஷேக்க பிடிச்சாதான் அவருக்கு ஜோன். பரவாயில்ல, இது போகிற வரைக்கும் அது உடைய மாட்டேங்குது. அவன் குதிச்சு வரான்னு பாருடே. இல்லை இல்லை இதை சுட்டேன். அவுட்டு சொன்னான், நாக் ஆகிட்டான் டீம்மேட் ஒருத்தன். அவனுக்கு அளவாதான். இல்லை இல்லை ஹீல் பண்ணிடலாம், கொஞ்சம் ஜோனில் தான் இருக்கிறாங்க. ராக்கி ஃபுல் ரைட்டு அப்படியே அந்த ஜோனை ஒட்டியே போனா இருக்கும்.
ஜோனில் காலிடா அவனுங்க. ஒருத்தன் காலி.
Watch out!
ஆனால் ஜோன் உங்களுக்கு ரொம்ப லாங்கடா.
ஜோனை தூக்கிடுவானோ? ஆமாடா தூக்கிடுவானு. நான் தூக்கிடல. ஆனால் நல்லா நாக்கு தெரியுமா?
நெட்டில் வச்சுட்டாங்க டே.
ஏன்டா கிராஃபிக்ஸ் கார்டு 46% ஸ்பீட்ல
இல்லை எங்க வீடு
ரெக்கார்ட் பண்றதுனாலயா 4Kல? அந்த கருமம் தான்டா 4Kல ரெக்கார்ட் பண்ணாலே லேக் ஆகும் போல இருக்க.
ஜோன் போடணும் 36. அப்படியே பறந்து இந்த ஓட்டு மேலே ஏறிடுறான். ஸ்கேட் போட பறந்து அப்படியே ஓட்டு மேலே ஏறி சங்கிலி பங்கு.
Help!
இதெல்லாம் ஒரே டைம் நினைக்கிறேன்டா. இவனுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம்
புகை போடுறா.
இப்போ 2 vs 6ஆண்ணா.
கஷ்டம் தான், கஷ்டம் தான்.
இல்லை என்ன புகை போட்டு காப்பா. நீ வரணும் வரணும்டா.
டாப் இல்ல ஸ்பீடு ஓவர் ஸ்பீடு இதெல்லாம் வேலைக்கு ஆகும். லாஸ்ட் ஒன்று வந்தானா ஓப்பனில் தான் செருப்பால் அடிப்பாங்க. ஆக்கி நான் சொன்ன ஐடியா தான்.
இந்த லைவ்ல 3 CD 1Kவா?
அதே அப்புறம் இந்த வீட்டு மேலே ஏறி
எங்க ப்ரோ சிடியா? ஏதோ எதில் வேணா அடிக்கலாம்.
Don't stop.
PUBG BGM எதில் வேணா அடிக்கலாம்.
என்ன உருட்டுனா 10 பைசா கூட இல்லை சார். பார்த்துட்டான். எங்க லெஃப்ட்ல வா லக்குடா. கில்லு ரப்பர் நான் சொல்ல கில்லு திருட்டுக்கிறேன்.